Peacemakers of Christo.
இன்று மற்றவர்கள் உன்னை காயப்படுத்த, வாழ்க்கையை அழிக்க பொய் சாட்சிகளாய் மாறினார்களா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தார் அனைவரும் இயேசுவுக்கு மரண தண்டனை விதிக்க அவருக்கு எதிராக பொய் சாட்சி தேடினர். பல பொய் சாட்சிகள் முன் வந்தும் ஏற்ற சாட்சி கிடைக்கவில்லை. இறுதியாக இருவர் முன் வந்தனர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உன்னத பிதாவே, உம்மையே துதிக்கிறோம் ஐயா, வாழ்த்துகிறோம் ஐயா, வணங்குகிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே ஆண்டவரே, ஐயோ தெய்வமே, மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் யூதர்களும் ஒன்றாக சேர்ந்து உன்னை கொல்ல வேண்டும், உன்னை சாகடிக்க வேண்டும், நீ மரண தண்டனை பெற வேண்டும் என்று பொய் சாட்சிகளை தேடினார்களே ஆண்டவரே. ஆமாப்பா, அப்பா, ஒரு உண்மையை அழிக்க பொய் ஆண்டவரே, ஒரு நீதியை அழிக்க பொய் ஆண்டவரே, ஒரு பரிசுத்தத்தை அழிக்க பொய் ஆண்டவரே. அதே போல அப்பா, இந்நாளில எத்தனையோ பிள்ளைகள் ஐயா பொய் தான் வாழ்க்கை ஆண்டவரே. இந்த பொய்யான வாழ்க்கையிலே அப்பா, இந்த பொய்யான மனிதர்கள் ஆண்டவரே, அவர்கள் சுவாசிப்பதும் பொய், பேசுவதும் பொய், பார்ப்பதும் பொய், பழகுவதும் பொய், வாழ்வதும் பொய் தான் ஆண்டவரே. ஆமாப்பா தேவனாகிய கர்த்தாவே, இந்த பொய்யர்கள் ஆண்டவரே மற்றவர்கள் வாழ்க்கை எப்படி கெடுக்கணும் ஆண்டவரே, மற்றவர்கள் வாழ்க்கை எப்படி அழிக்கணும், அவன் சொத்தை எப்படி அபகரிக்கணும், அவன் நகையை எப்படி எடுத்துக்கிட்டு போகணும், அந்த புள்ளைய எப்படி மாய வார்த்தைகள்ல மயக்கணும், காதல்ல விழ வைக்கணும், அவனை எப்படி மயக்கணும், அவன்கிட்ட காசை எப்படி புடுங்கணும், எப்படி குழஞ்சு பேசினா வேலை கிடைக்கும் ஆண்டவரே, எப்படி இருந்தால் வீடு கட்ட முடியும் என்று ஆண்டவரே இந்த பொய்யர்கள் பாவத்தின் மேலே பாவங்களை கட்டிக்கொண்டே போகிறார்கள் சுவாமி. ஆம் ஆண்டவரே, இந்த பொய்யர்களால் இன்று நான் வாழ்க்கையை இழந்து கிடக்கிறேன் ஆண்டவரே, வாழ்க்கையை வெறுத்து கிடக்கிறேன் ஐயா. ஐயோ தெய்வமே, இந்த பொய்யர்கள் என் வீட்டுக்கு வந்தாங்க. ஐயோ ஐயோ எசப்பா, ஐஸ் போல பேசுனாங்க ஆண்டவரே. அவங்க பேசுனதை நான் நம்பி நம்பிக்கை நிமித்தத்துல என் காசுகளை நான் கொடுத்தேன் ஆண்டவரே. அப்பா, நான் வாழ்க்கை முழுவதும் சம்பாதிச்ச காசுகளை அவங்கள்ட்ட கொடுத்தேன் ஆண்டவரே. அது இன்னைக்கு அம்போன்னு போயிடுச்சு ஐயா. தெய்வமே, என்னால தூங்க முடியலையே, என்னால இருக்க முடியலையே அப்பா. நான் ஐயோ தெய்வமே, அவங்க நான் எனக்கு வட்டி பணமே வேண்டான்னு சொன்னாங்க ஆண்டவரே. கையெழுத்து மட்டும் கேட்டாங்க, நான் போட்டு பணத்தை வாங்கினேன், போட்ட பணம் எல்லாம் நஷ்டமா போச்சு. இன்னைக்கு கடன் வட்டி மேல வட்டி குட்டி போட்டுக்கிட்டு இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா, என்னால நான் ஜீவிக்கவே முடியலையப்பா. ஐயோ தெய்வமே, என் மக வாழ்க்கை இப்படி போய் கிடக்குது, சீர்குலைந்து போய் கிடக்குது. ஐயோ பொய் சொல்லி திருமணம் செய்தார்களே, ஐயோ அவன் ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சே, அவன் வேற யாரையோ காதலிக்கிறானே, அவன் ஆண்மை குறைவு இல்லாமல் இருக்கிறானே, ஐயோ தெய்வமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாங்களே, இந்த புள்ள சரியில்லாத புள்ள, அடங்காத புள்ள, ஐயோ கோபக்கார புள்ள, அவங்க யாரையோ காதலிக்கிறா, யாருடையோ அவ ஏற்கனவே இருந்துட்டு வந்தவ என்று தெய்வமே இன்று நாங்கள் உடைந்து போய் கிடக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பொய் சொல்லி பழகுகிற உலகம் ஐயா. தெய்வமே, பொய் சொல்லி என் கணவனை அபகரித்துக் கொண்டார்கள் ஐயா. பொய் சொல்லி ஆண்டவரே என் மீது குற்றம் சுமத்தினார்கள் ஐயா. என் மாமனார் மாமியாரே குற்றம் சுமத்தினாங்க ஐயா. என் மச்சினிச்சி என் கொழுந்தியாவே ஆண்டவரே என் மேல குற்றங்கள் சுமத்தினார்கள் ஐயா. என் அண்ணன் தம்பிகளே குற்றங்கள் சுமத்தினார்கள் ஐயா. என் மனைவியே குற்றம் சுமத்தினாள் ஐயா. என் அக்கா தங்கைகளே குற்றம் சுமத்தினார்கள் ஐயா. ஐயா பொய்யான உலகம் ஐயா. தெய்வமே, ஐயோ அவர்கள் சொன்ன சாட்சி பொய் சாட்சி ஆண்டவரே இந்நாளிலே உம்முடைய உயிரையே எடுத்தது ஐயா. அதே போல இன்று எத்தனையோ பிள்ளைகள் செத்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. வாழ்க்கை வாழவே முடியல ஐயா, அவமானப்பட்டு கிடக்கிறார்களே ஐயா. தெய்வமே, என்னை பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்களே ஐயா, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாங்களே ஐயா. இன்னைக்கு நாங்க பொண்ணா நினைச்சது ஐயா பித்தளையா கிடக்குது ஐயா, அது மண்ணு சட்டியா கிடக்குது ஐயா, குடும்பமே செதறி போய் கிடக்குது ஐயா. ஏசப்பா, நாங்க என்ன தப்பா போய் சொல்லுவோம், யார்கிட்டப்பா முறையிடுவோம், எங்களுக்கு வாதாடுவார் யார் ஆண்டவரே, எங்களுக்கு துணை நிற்பார் யார் சுவாமி? தெய்வ பிதாவே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள் ஐயா. ஏசப்பா, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஐயா. இந்த பொய்யின் நிமித்தம் என் குடும்பமே சிதறி போய் கிடக்குது ஐயா. இன்னமும் பொய்யர்கள் என் வீட்டுல வந்து என்னை ஏமாத்தி காசு கேட்கிறாங்களே ஐயா, நான் என்னப்பா பண்ணுவேன் தெய்வமே? ஐயோ என் கணவனே போய் சொல்றான் ஐயா, ஐயா என் மனைவியே போய் சொல்றான் ஐயா, அப்பா என் மகளே போய் சொல்றாள் ஐயா. காதலிக்கல காதலிக்கல சொல்றா ஆண்டவரே, காதலிக்கிறாளே ஐயா. ஆண்டவரே யார்ட்டையும் நான் பேசலன்னு சொல்றா, ஆனா பேசுறாளே ஆண்டவரே. ஐயோ நான் கஞ்சா அடிக்கல போய் போதை பொருளுக்கு அடிமையாளன்னு சொல்றான், ஆனா அடிமையாய் கிடக்கிறானே ஆண்டவரே. ஐயோ வாய் திறந்தாலே பொய்யே சுவாமி. ஏசப்பா தெய்வமே, உம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் இவ்வளவு பொய் சொல்லுவார்கள் ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. உம்முடைய திருக்குடும்பம் இவ்வளவு பொய் சொல்லுமா ஆண்டவரே? காசு இருந்து கொண்டு இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஐயா. தெய்வமே, இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்தத்தை மறந்து போய்விட்டார்கள் ஐயா. ஐயோ, இந்த பொய்யின் நிமித்தம் எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கை இழந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா. இயேசுவே நீங்க வாங்க ஐயா, பொய்யர்களை அகற்றுங்க ஐயா. ஆண்டவரே நீர் வாழணும் ஐயா, உன் பிள்ளைகள் வாழணும் ஐயா, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஐயா. பொய்யான நாவுகளை எரித்து போடுங்க சுவாமி. இயேசுவே உன் பிள்ளைகள் குடும்பத்திலே இந்த பொய்யர்கள் இருக்கக்கூடாது ஐயா. பரிசுத்தர்கள் தான் இருக்கணும் ஐயா, ஒழுக்கமுள்ளவர்கள் இருக்கணும் ஐயா, உன்னதர்கள் இருக்கணும் ஐயா, தியாகம் செய்கிறவர்கள் இருக்கணும் ஐயா, தியானிப்பவர்கள் இருக்கணும். ஆண்டவரே உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு வேற இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.